மீண்டும் ஒரு விளையாடி உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. ஐபிஎல் நாற்பத்தி நான்காவது போட்டியாக நேற்றைய தினத்தில் பஞ்சாப் கிங்ஸ் மற்றும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் ஆகிய அணிகளின் போட்டி கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. நேற்றைய தினத்தை பொறுத்தவரையில் பஞ்சாப் கிங்ஸ் நாணய சுழற்சி வெற்றி பெற்று முதலாவதாக தமது அணியை துடுப்படுத்த ஆட தீர்மானித்தது. அதன் அடிப்படையில் அதிரடியான துடுப்பாட்டத்தின் ஆரம்ப துடுப்பாட்டத்திற்கான பிரியன் சாரியா மற்றும் பிரப்சிம்ரன் இடையிலான ஒரு இணைப்பாட்டம் எடுத்துக்காட்டியிருந்தது. இவர்களுடைய துடுப்பாட்டத்திலே அதிரடியாக நான்கு ஆறு என ஓட்டங்களை பெற்றுக் கொடுக்க முதல் பன்னிரண்டு ஓவர்களில் எழுபத்தி ரெண்டு பந்துகளில் நூற்று இருபது ஓட்டங்கள் இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள். சிறப்பான இணைப்பாட்டம் அமைத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இருநூற்று ஐம்பது ஓட்டங்களுக்கு மேலாக பெறக்கூடிய வாய்ப்பு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பிரியன் சாரியா முப்பத்தைந்து பந்துகள் நான்கு ஓட்டங்கள் எட்டு ஆறு ஓட்டங்கள் நான்கு இடங்களாக அறுபத்தி ஒன்பது ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க பிரப்சிம்ரன் அதிரடி காட்டியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. நாற்பத்தொன்பது பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஆறு ஆறு ஓட்டங்கள் ஆறு இடங்களாக எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அதன் பின்னதாக சதத்தை தவறவிட்டு ஆட்டம் இழந்து வெளியேறினார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே மேக்ஸ்வெல் ஒரு சிறப்பான ஒரு துடுப்பாட்டத்தை நிலைநாட்டுவார் என எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் வந்த வேகத்தில் ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்த வேளையில் மொத்தமாக ஏழு ஓட்டங்களில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். சகலதுறை ஆட்டக்காரராக சிறப்பாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மார்க்கோ ஜான்சன் மூன்று ஓட்டங்களோடும் ஆட்டம் இழந்தமை குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக ஸ்ரேயஸ் ஐயர் அதிரடியாக ஆடி முயற்சி செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்க. அணியின் தலைவராகவும் பொறுப்புடன் ஆட வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருந்தார். பதினாறு பந்துகளில் நான்கு ஓட்டங்கள் ஒன்று ஆறு ஓட்டங்கள் ஒன்று இடங்களாக இருபத்தைந்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தோடு ஆட்டம் இழக்காது ஜோஸ் இங்கிலீஷ் நேற்றைய தினத்தில் இரண்டு நான்கு ஓட்டங்களாக ஆறு பந்துகளில் பதினோரு ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுக் கொடுத்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆகவே நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்களில் பஞ்சாப் கிங் அணி நான்கு விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்து இருநூற்று ஒரு ஓட்டங்களை சிறப்பாக பதிவு செய்திருந்தது. அத்தோடு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பந்து வீச்சு பொறுத்தவரையில் வைபவ் அரோரா இரண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி மற்றும் ஆண்ட்ரூ ரசல் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் பந்து வீச்சு வீழ்த்தியிருந்தனர். கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரை இருநூற்றி இரண்டு ஓட்டங்கள் தேவை என்ற அடிப்படையில் இடையே மழை வந்ததன் காரணமாக குர்பாஸ் ஒரு ஓட்டங்கள் மற்றும் சுனில் நரேன் ஆட்டம் இழக்காது நான்கு ஓட்டங்களோடும் இருந்த வேளையில் ஒரு ஓவர் நிறைவின் போது ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்த வேளையில் மழை தொடர்ந்தும் பெய்ததன் காரணமாக நேற்றைய போட்டி கைவிடப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகவே இரண்டு அணிகளுக்கும் ஒவ்வொரு புள்ளிகள் வழங்கப்பட்டிருந்தன. பஞ்சாப் கிங் அணியை பொறுத்தவரை இதுவரை ஒன்பது போட்டிகளில் பங்கேற்று ஐந்து வெற்றி மூன்று தோல்வி ஒரு போட்டி முடிவுகளற்று ஒரு புள்ளி வழங்கப்பட்டதோடு மொத்தமாக பதினோரு புள்ளிகளோடு நான்காம் இடத்தை பிடித்திருக்கிறது. அத்தோடு கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரை ஒன்பது போட்டிகள் பங்கேற்று மூன்று போட்டிகள் மாத்திரம் வெற்றி, ஐந்து போட்டிகள் தோல்வி, ஒரு முடிவுகளற்ற போட்டியாக நேற்றைய தினத்தில் கருதப்பட்டதோடு ஏழு புள்ளிகளோடு இப்பொழுது ஏழாம் இடத்தில் இருக்கிறது. ஆகவே இந்த போட்டி முடிவுகளற்ற போட்டியாக கருதப்பட்ட வேளையில் ஒவ்வொரு அணிகளும் தமது பிளே ஆஃப் சுற்றுக்கான வாய்ப்புகளை அதிகரிக்க அனைத்து போட்டிகளையும் வெற்றி பெற வேண்டிய வாய்ப்புகள் அதிகமாகவே கொண்டிருக்க வேண்டும். ஆகவே சிறப்பான ஒரு போட்டித் தொடராக தொடர்ந்தும் விறுவிறுப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐபிஎல் போட்டித் தொடர்களை உங்களுக்கு மீண்டும் தருவதற்காக மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுளை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.